ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. காவேரியும் விஜயும் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, நல்லபடியாக ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போய் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குட்டி கலாட்டா பண்ணுறாங்க நிவின். அந்த சண்டை முடிஞ்சிருது. ஆஃபீஸ்லேயே நல்லபடியாக வேலை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஹாயா அப்பாடா ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா ரூமில் போயிருக்காங்க. அப்புறம் எனக்கு காவேரி எல்லாத்தையும் எடுத்து ஒதுங்கு பண்ணி வை, மடித்து வை அப்படிங்கிறாங்க. இந்த நகையெல்லாம் எனக்கு எதுக்குங்க, நீங்களே உங்கள் கபோர்டில் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி, நான் அது உனக்காக நான் ஆசை ஆசையாக வாங்கினது, இப்படி சொல்கிறியே, நீ இந்த மாதிரி சொல்லிடுவீங்கிறக்காண்டி நீ உனக்கு பிடிச்சாதான் நான் வாங்கினேன், உனக்கு பிடிச்சாதான் ஒன்றை விட்டே வாங்க சொன்னேன், நீ ஏன் இப்படி வேணாம் வேணாங்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த நகைமெல்லாம் ஆசையே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் கொடுங்க அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி வேணும் உனக்கு, எல்லாம் வேணாலும் எடுத்துக்கோ, நீ எதை வேணாலும் எடுத்துக்கோன்னு சொல்கிறேன், நீ ஏன் இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க விஜய். எனக்கு எதுவும் வேணாம், என்ன தெரியுமா எனக்கு ஒன்று வேணும், என்ன சொல்லு, இந்த தாலி மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு விஜய் அப்படியே கண்ணை விரித்து பார்க்குறாங்க. என்ன காவேரி சொல்கிற? ஆமாங்க, எனக்கு இந்த தாலி மட்டும் போதும், என் வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை நினச்சிக்கிட்டே இந்த தாலியோடய நான் வாழ்ந்துருவேன், வேறு எதுவுமே எனக்கு வேணாங்க, உங்கள் அன்பு இந்த தாலியும் போதும் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ என்ன சொல்கிற? ஆமாங்க, என் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை தவிர எனக்கு வேறு ஆளை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது, என் சத்தியம் நான் செத்தாலும் உங்கள் நினைப்போடு தான் சாவேன் அப்படின்னு சொல்லி கண்ணு கலங்கி அழுகுறாங்க. அப்படியே காவேரியை வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. அவங்கள அப்படியே அவங்க முகத்தை தாங்கி பேசுகிறாங்க. என்ன காவேரி இப்படியா நீ என்ன மனசில் நினச்சிட்டு இருப்ப அப்படின்னு, நான் தெரியாமல் நான் உன்னை தப்பு பண்ணிட்டேன், நிவினோட சேர்த்து வைக்கிறேன், நான் அவன்கிட்டையும் சொல்லிட்டேனே காவேரி அப்படிங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் என்னை போக சொன்னால் நான் போயிடுறேன், ஆனால் நான் உங்களை தவிர நான் வேறு யாரையும் நினச்சி பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க காவேரி. இங்கே காவேரி வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க மருமையை நினச்சி. சூப்பர் மாப்பிள்ளையில் எவ்வளோ தங்கமானவன், நம்ம தேடி எடுத்தால் கூட இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடச்சிருக்க மாட்டார், இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், அக்காவுக்கு ரொம்ப பொருத்தம், மாமா சூப்பர் அப்படின்னு தங்கச்சிங்க ரெண்டு பேரும் புகழ்றாங்க. கங்கா இருந்துட்டு ஏண்டி இங்கே ஒரு மாமா வீட்டில் இருக்காரு, அவரை புகழ மாட்டேங்கிறீங்க, அவரை மட்டும் புகழ்றீங்களா, ஏன்னா ஒரு பணக்காரனா? ஏக்கா இப்படி நம்ம மாமா நம்ம வீட்டில் எப்பவும் இருக்காங்க, நம்ம மாமா பற்றி எங்களுக்கு தெரியாதா, இது நம்ம வீட்டாள், என்னதான் இருந்தாலும் விஜய் மாமா வேற ஒருத்தவங்க இல்லையா, ஏ என்னடி வேற ஒருத்தவங்கிறீங்கன்னு காவேரி அம்மா சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அப்படி சொல்லலம்மா, புதுசாக வந்தவங்க, அவங்கள பற்றி நல்லவங்களா கெட்டவங்களா நம்ம சர்ச் பண்ண முடியாமல் இருந்தோம், ஆனால் இப்போ தானே தெரியுது எவ்வளோ சொக்க தங்கம்னு, அக்காவுக்காகவும் எவ்வளோ பேசினாரு பார்த்தீங்களா, அந்த பசுபதியை எவ்வளோ ரெப் ரைட்டு வாங்கினாரு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நானும் பார்த்தேன் அப்படின்னு கங்காவே ஒரு நிமிஷம் காவேரி புருஷனை பற்றி விஜயை பற்றி புகழ்ந்து தள்ளிடுறாங்க. நமக்கே காவேரி புருஷன் ஆயிட்டாரு விஜய், அந்தளவுக்கு மனசில் நிற்கிறாங்க விஜய்ன்னு தான் சொல்லலாம். யாருக்கெல்லாம் விஜய் உங்கள் மனசில் நினச்சி நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.